அணை. கபிச பாடசாலை விட்டதும் விடாததுமாக பாடசாலை தெருவாசலுக்கு ஓடி வந்தான். ஓடி வந்தவன் சடுதிப்பென்று தரித்து நின்றான். அக்கா வரும் மாடிப்படி வழியோரம் தனது அக்காவை தேடினான். அக்கா வளமையை விட தாமதமானார். அவன் நின்ற இடத்திலே நின்று சுழன்று கொண்டிருந்தான். தெரு ஓரத்தில் ஒரு கார் நின்றது. அது ஒரு அழகிய புதிய கார். இவன் தனது புத்தக பையில் இருந்த கொம்பாசை கையில் எடுத்தான். யார் எவரையும் அவன் கணக்கில் கொள்ளவில்லை. காரின் கதவில் நீளத்துக்கு ஆழமாக கீறினான். காரின் சொந்தக்காரர் கபிசின் சக மாணவியொருத்தியின் அப்பா. அவர் ஒரு பிரெஞ்சு தேசத்தவர் போன்றே தோற்றம் அளித்தார். தூரத்தே நின்ற அவர் இவன் கீறியதை பார்த்து விட்டார். பார்த்ததும் பதறிப் போனார். ஆனாலும் அமைதியானார். அவர் கபிஷிடம் எதையும் பேசவில்லை. ஏன் தன் உடல் மொழியை கூட காட்டவில்லை. அவர் தனது காரை கூட அவர் நெருங்கவில்லை. கபிஸ் வாசலில் நின்ற தன் வகுப்பாசிரியர் கத்திரனை நோட்டம் விட்டான். காரின் சொந்தக்காரரான அப்பா ஆசிரியரிடம் முறைப்பாடு வைப்பதை கண்டான். அவனுக்கு உடல் நடுங்க தொடங்கியது. அவன் அழத் தொடங்கினான். அப்பா மகளை அணைத்தபடி காருக்கு சென்றார். மகள் கீறலை கண்டாள், விரைத்து போனாள். அவள் அப்பா என்று அலறினாள். அவர் சிரித்தார். சிரிப்புக்குள் மகளை சாந்தப்படுத்தும் பக்குவம் ஒளித்திருந்தது. தன் மகளை அணைத்து பத்திரமாக காருக்குள் ஏற்றினார். அழுது கொண்டிருந்த கபிஷை பார்த்த அக்கா விடயத்தை கேட்டாள். அவன் சொன்னான். அக்காவும் சேர்ந்து இப்போது அழத் தொடங்கிவிட்டாள். சின்னஞ்சிறு மூளைகள் பின் விளைவுகளை அலசத் தொடங்கின. பயத்தில் நடுங்கின. செய்வதறியாது விழிப்பிதுங்கி நின்றன. ஆசிரியர் கற்றின் அருகில் வந்தார். அவர்கள் இன்னமும் வெருண்டார்கள். பிள்ளைகளின் தலையை அவர் வருடி கொடுத்தார். புன்னகையால் அவர்களுடன் சிநேகமாக பேசினார். மௌனமாக அவர்களது மனங்களை தைரியப்படுத்தி அவர்களை வீட்டுக்கு அனுப்பி வைத்தார். பிள்ளைகளை நீண்ட நேரமாக காணாத அம்மா தெருவுக்கு வந்து விட்டார். அழுது கொண்டு வந்த பிள்ளைகளை பார்த்த அம்மாவின் உடல் பதைபதைத்தது. விடயத்தை கேட்டார். அவர்கள் அழுதழுது சொல்லி முடித்தார்கள். மகனை அவர் அள்ளி அணைத்தார். பிள்ளை, வேணுமென்றே நீங்கள் செய்தது, அழாதே இங்கு செல்லம் என்று ஆறுதல் படுத்தி அவர்களை வீட்டினுள் அழைத்து சென்றார். அப்பா வேலை முடிந்து வீடு வந்ததும் விடயத்தை சொன்னார்கள். அப்பா ஒரு கணம் சிலியாய் நின்றார். பின் சிரித்தார். அவர்களும் சிரித்தார்கள். அடுத்த நாள் ஆசிரியர் தொலைபேசியில் அவர்களை அழைத்தார். அம்மா ஆசிரியரிடம் மன்னிப்பு கோரினார். அப்பா கார் உரிமையாளரை சந்தித்து நஷ்டஈடு வழங்க விரும்பினார். ஆசிரியர் சிநேகபூர்வமாக உரையாடிய பின் அவர்களை பாடசாலைக்கு அழைத்தார். ஒரு வாரம் கழித்து அந்த சந்திப்பு ஏற்பாடாகி இருந்தது.
ஆசிரியர் அவர்களுடன் நீண்ட நேரம் உரையாடினார். பாடசாலை நடைமுறை, பெற்றோர் மனநிலை, மாணவர் உளவியல் அணுகுமுறை பற்றி நீண்ட நேரம் அவர் பேசினார். அவர்களும் தம்மை மறந்து மகிழ்ச்சியாக உரையாடலில் பங்கேற்றார்கள். ஒரு வரி கூட காரில் கபிஷ் கீறியது பற்றியோ பிள்ளைகளின் எதிர்மறை செயற்பாடுகள் பற்றியோ எதுவுமே அவர் பேசவில்லை. தங்கள் பிள்ளையின் தவறு பற்றி பேசாதது தொடர்பாக எதுவித சங்கடமோ குற்ற உணர்வோ ஏற்படாதவாறு ஆசிரியர் தனது உரையாடலை நகர்த்தி சென்றார். ஒரு மணி நேர உரையாடலின் பின் மகிழ்ச்சியோடு ஆசிரியர் அவர்களை வழியனுப்பி வைத்தார். அவர்களின் உள்ளம் லேசாகவும் நெகிழ்வாகவும் தற்போது இருந்தது. அன்று வகுப்பறை வழமை போல் கலகலப்பாக இருந்தது. ஆனால் ஆசிரியருக்கு இன்னொரு மேலதிக பணி இருந்தது. அவனுக்கு தெரியாதவாறு கபிசிடம் பிரத்யேக கவனத்தை அவர் குவித்தார். அவன் ஏன் கொம்பாசை கையில் எடுத்தான், ஏன் காரில் கீறினான் என்பது தொடர்பாக தன் தேடலை தொடர்ந்தார். அவன் மீது அளவான அன்பை பொழிந்தார். அவன் சிரித்தான். இனிமேல் இவ்வாறு செய்யக்கூடாது என்று கண்டிக்க அவர் விரும்பவில்லை. அந்த கீறல் பற்றியோ அல்லது கீறக்கூடாது என்ற எதிர்மறை சொற்பிரியங்களோ அவனிடம் ஆழமாக பதிந்துவிடும் என்பதை உணர்ந்து அவர் அவற்றை தவிர்த்துக் கொண்டார். தவறை கண்டிக்காது அவனிடம் உள்ள நல்ல அம்சங்களை தேடி அவனை உற்சாகமூட்டினார். இதே நேரம் யாருடைய காரில் கீறல் விழுந்ததோ அந்த பிள்ளையையும் ஆசிரியர் கவனிக்க தவறவில்லை. அந்த பிள்ளை அவனுடன் சற்று முறைக்கவும் இடைவெளியை பேணவும் செய்ததை ஆசிரியர் அவதானித்தார். இவனுடன் எவ்வளவு நேரத்தை செலவிட்டாரோ அதைவிட அதிக நேரத்தை அந்த சிறுமியுடன் அவர் செலவழிக்க நேர்ந்தது. ஒரு வாரம் கூட ஆகியிருக்காது, குழந்தை மனங்கள் குதூகலிக்க தொடங்கின. அவையெல்லாம் மறந்து சிரித்தன.